அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், குரூப் 4 எக்ஸாமை வெற்றிகரமாக வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ அது சில பேர் நல்லா பண்ணியிருப்பாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸை பார்த்து தொய்வு அடைஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? எக்காரணத்துக்காகவும் வந்து எதுக்காகவும் தொய்வு அடைஞ்சிடாதீங்க. ஏன்னா இப்போ சக்ஸஸில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இது போல் காலகட்டங்களை சந்திச்சுட்டு தான் வந்திருப்பாங்க. யாரும் வந்து இந்தமாதிரி காலகட்டங்களை சந்திக்காமல் இந்தமாதிரி தொய்வுகள் அடையாமல் யாரும் வந்து வந்திருக்க மாட்டாங்க. அதனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்து நம்மளை வந்து பின்வாங்க நினைக்க வைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஒருபோதும் வந்து நீங்கள் பின்வாங்கவே கூடாதுங்க. ஓகேங்களா? அதனால் ரீஃப்ரெஷ் ஆகுங்க. எவ்வளோ வேகமாக உங்களால் ரீஃப்ரெஷ் ஆக முடியுமோ அவ்வளோ வேகமாக ரீஃப்ரெஷ் ஆகுங்க. எனக்கு கேட்டால் என்னத்த ஒரே நாளில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கணும், ரீஃப்ரெஷ் ஆகிட்ருக்கணும். இன்றைக்கிலேருந்து நம்மளை ரீசெட் பண்ண தயாராக இருக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ ரீசெட்னா என்ன? நான் இதாண்டா, நான் இப்படி தான் படிக்க போகிறேன், நான் கவர்மெண்ட் வேலைக்கு போதான் போகிறேன், என்றைக்கா இருந்தாலும் போயிடுவேன், நான் படிப்பேன், கண்டிப்பாக படிக்க தான் போகிறேன், போயிட போகிறேன். அதே போல் இந்த குரூப் 4 கிளியர் ஆகிடும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன், படிக்கிறத மட்டும் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வேலைக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம படிக்கிறத விட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா மறுபடியும் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற போல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது நம்ம எப்பயுமே விட்டுறக்கூடாதுங்க. படிக்கிறத மட்டும் எக்காரணத்தை கொண்டும் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ உடனே ரீசெட் பண்ணுங்கள். நேற்று ஒரு நாள் ரீஃப்ரெஷ் ஆனது போதும், இன்றைக்கே ரீசெட் பண்ணுங்கள். நம்ம இதை நோக்கி தான் போக போகிறோம், இதை தான் பண்ண போகிறோம், இப்படி தான் இருக்க போகிறோம். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன், நான் மறுபடியும் படிக்க தான் போகிறேன், மறுபடியும் நான் எக்ஸாம் நோக்கி போக தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டை ரீசெட் பண்ணுங்கள். உடனடியாக வந்து என்ன பண்ணணும், ரீஃபோக்கஸ். ஸோ நம்ம எந்த எக்ஸாமை நோக்கி போகலாம், group 2 இருக்குது, குரூப் 1 இருக்குது. ஓகேங்களா? அடுத்து DO exam, அதையும் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு எக்ஸாம் வைக்க போகிறாங்க நெக்ஸ்ட் மந்த்து. ஸோ ரயில்வேஸ் இருக்குது, நிறைய எக்ஸாம்ஸ் நம்மளுக்காக வந்து வரப்போகுது. ஓகேங்களா? அந்த எக்ஸாமில் ஏதோ ஒரு வேலையை நம்ம போய் உட்காரணும். அதுதான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்ருக்கோம். அதனால் மறுபடியும் என்ன பண்ண போகிறோம், ரீஃபோக்கஸ். மறுபடியும் புக் எடுப்போம், மறுபடியும் படிப்போம், மறுபடியும் டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம், மறுபடியும் படிப்போம், மறுபடியும் படிப்போம். இதுதான் நம்ம வந்து இது பண்ணணும். ஸோ உங்களை என்ன பண்ணுங்கள், ரீஃபோக்கஸ் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் தொய்வடையக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் லேசி ஆகக்கூடாது. இன்னும் 1 வீக் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு இவ்வளோ நாள் தான் நம்ம படிச்சுட்டு இருந்தோம், ஒரு 1 வீக் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாமே, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமே, கொஞ்சம் பார்த்துக்கலாமே அப்படின்னு எக்காரணத்தை கொண்டும் தயவு செய்து வந்து தள்ளி போடாதீங்க. ஓகேங்களா? ஸோ உடனடியாக என்ன பண்ணுங்கள், Restart பண்ணுங்கள். அதுதாங்க ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸை பொறுத்தவரையிலும் Restart அப்படின்ற வேர்டு ரொம்ப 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 முக்கியம். விட்ட புள்ளியிலேருந்து திருப்பி Restart பண்ண தயாராக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த Restart, இந்த 12th fail படம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பயங்கரமாக சொல்லியிருப்பாங்க இந்த Restart பற்றி. ஸோ இந்த குரூப் 1 மெயின்ஸ் போகிறவங்களா இருக்கட்டும், யூபிஎஸ்சி மெயின்ஸ் போகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Restart வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க இன்டர்வியூ வரலும் போயிட்டு திருப்பி வந்தாலும் திருப்பி அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த செகண்ட்லேருந்து மறுபடியும் Restart ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு தேவை Restart. ஸோ நீங்கள் உடனடியாக இன்றைக்கிலிருந்தே Restart பண்ணுங்கள், உங்களோட ரீசெட் பண்ணுங்கள், ரீஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கிலிருந்தே, இன்றைக்கி இந்த நொடியிலேருந்தே Restart பண்ணி உட்கார ஆரம்பிங்க. ஓகேங்களா? ஸோ எக்காரணத்தை கொண்டும் தள்ளி போட வேணாம், எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்க வேணாம். எக்காரணத்தை கொண்டும் யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ சும்மா அந்த ரிலேஷன்ஸாக இருக்கட்டும், கூட இருக்கவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, எங்கடா ஏதுடா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதை எக்காரணத்தை கொண்டும் அதெல்லாம் காதிலே வாங்காதீங்க. நான் இப்படி தான் இருக்க போகிறேன், நான் படிக்க தான் போகிறேன், நான் வேலைக்கு போக தான் போகிறேன், கண்டிப்பாக நான் வேலைக்கு போயிடுவேன். இதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கின்னு இன்றைக்கே Restart பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தடுத்து நம்ம ஆல்ரெடி எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை இதில் கொஞ்சம் தொய்வடைஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம அடுத்த இலக்கு நோக்கி போக போகிறோம். ஓகேங்களா? அதனால் அடுத்து வரப்போகிற இலக்குகள் நோக்கி Restart பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ நம்ம இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு படித்தோம், நம்ம 1 வீக் வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இந்த ஒரு 10 நாள் வந்து நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம், 10 நாள் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. எவ்வளோ வேகமாக உங்களால் Restart பண்ண முடியுமோ அவ்வளோ வேகமாக உங்களால் Restart பண்ணுங்கள். ஸோ ரீஃப்ரெஷ் எவ்வளோ வேகமாக ஆக முடியுமோ ஆகுங்க. உங்களை எவ்வளோ வேகமாக ரீசெட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். உங்களை எவ்வளோ வேகமாக ரீஃபோக்கஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். எவ்வளோ வேகமாக Restart பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இந்த 4R மெத்தடை நீங்கள் லைஃப் லாங்காக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் சக்ஸஸ் பண்ணாலும் சரி, திருப்பி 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 நம்மளை ரீசெட் பண்ணினே இருக்கணும், ரீஃபோக்கஸ் பண்ணினே இருக்கணும், Restart பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் படிக்கிற விஷயத்தை மட்டும் என்றைக்குமே நம்ம பண்ணக்கூடாதுங்க, விடக்கூடாதுங்க. ஒரு ஆஸ்பிரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம படிச்சுட்டே இருக்கணும். ஸோ தயவு செய்து வந்து எக்காரணத்தை கொண்டும் படிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. இன்றைக்கிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள், இப்போத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எல்லாருமே இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு நான் முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அடுத்து நம்ம group 2 நோக்கி வந்து போகலாம். ஓகேங்களா? சரிங்க, எப்பவும் போல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருங்க, எப்பவும் போல் இருங்க. ஸோ இன்றைக்கே Restart பண்ணுங்கள். அடுத்து நம்ம வர வர என்ன பண்ணலாம், வெற்றி அடையலாம். Thank you guys.